நான் வந்து இங்கே சென்னை நெற்குன்றம் மூகாம்பிகை நகர் ஃபஸ்ட்டு மெயின் ரோட்டில் நாங்கள் குடித்தனம் இங்கே வசிச்சுக்கிட்டு இருக்கோம் சார். பாப்பா வந்து ம- மதுரவாயல் எவர்வின் பப்ளிக் ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்காங்க. ஆஹ் பாப்பாவுக்கு வந்து நிறைய விளையாட்டுத்துறையும் சரி, ப்ளஸ் ஓவியத்துறை, ஆஹ் படிக்கிறதுலையும் ஆர்வம், எல்லாத்துலேயுமே இன்ட்ரெஸ்ட் அதிகம். ஆஹ் எல்லாத்துலேயும் கலந்துக்கணுங்கிற இதுவும் நிறையா இருக்கு. அதனாலேயே நாங்கள் வந்து பாப்பாவோட முயற்சினாலேயே பாப்பா கேட்குறபடியே எல்லாத்துலேயும் சேர்த்து விட்றோம். நாங்கள் முடியாதா முடியுமாங்கிறத நாங்கள் கேட்டுக்குவோம். முடியும்னு சொல்லும் போது நான் பண்ணுவேன் வேணுங்கிற அந்த ஆர்வத்தோடு இருக்கிறதுனால எல்லாத்துலேயுமே நம்ம முயற்சி செஞ்சு கலந்துக்க வச்சுக்கிறோம். அதுலேயும் பாப்பா வந்து எல்லாத்துலேயுமே வின் பண்ணுறாங்க. கொஞ்சம் ஸ்லோவாக இருந்தாலும் அதை நம்ம பூஸ்ட் பண்ணுற மாதிரி கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுற மாதிரி நம்ம எல்லாமே சொல்லி கொடுக்குறோம். ப்ளஸ் வந்து அதுக்கு மெயினாக உறுதுணையாக இருக்கிறது அவங்களோட ஒவ்வொரு துறையிலையும் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் தான். ஓவியமாக இருக்கட்டும், சிலம்பமாக இருக்கட்டும், ஸ்கூலில் அவங்களோட டீச்சர்ஸு, ப்ளஸ் போனிக்ஸ்ன்னு சொல்லி போனிக்ஸ் பவரில் வந்து இங்கிலீஷ் நாலேஜுக்காக ஒரு இந்த மாதிரி விஷயங்களை நிறையா பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்காங்க. ப்ளஸ் இன்னும் நிறைய அதில் கலந்துக்கணும்னு நினச்சி ஆர்வம் காட்டிக்கிட்டு இருக்காங்க. நாங்களும் அதுக்காக டைம் எடுத்து அதை ஒதுக்கி சேர்த்து விடணுங்கிற ஆசையில் இருக்கோம் நாங்களும். அதாவது குழந்தைங்க வந்து எப்பயுமே வந்து அவங்களோட சைடில் தான் யோசிச்சுட்டே இருப்பாங்க. நம்ம சொல்றதை கேட்கணும்னு நினைக்க மாட்டாங்க. இருந்தாலும் வந்து குழந்தைங்க வந்து அவங்களோட ஆர்வத்தை நம்ம வந்து ஊக்குவிக்கணும். அதுதான் நான் சொல்லிக்கிறது. ஏன்னா அந்த இன்ட்ரெஸ்ட் இருந்தாதான் அந்த குழந்தைங்க சொல்றதை நம்ம செய்யும் போதுதான் அடுத்தடுத்து அந்த குழந்தைங்களுக்கு படிக்கிறதா இருக்கட்டும் எதுவா இருந்தாலும் அதுல இன்ட்ரெஸ்ட் காமிக்கிறோங்கிற ஒரு ஆர்வம் இருக்கும் அதிகமா. இதை வந்து கண்டிப்பா எல்லா பேரண்ட்ஸுங்களும் அவங்க மனசுல வச்சுக்கோங்க. நான் என்னோட சைட்ல இருந்து நான் சொல்றேன். நான் அது வந்து அவங்களுக்கு ஆர்வத்தை கொடுக்கறது வந்து ஆஹ், ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் அதை இது இது இந்த மாதிரி இருக்கும், இது இந்த மாதிரி இருக்குங்கிறத நம்ம சொல்லி இதுல சேரலாம். அவங்க ஆசைப்படுறதையும் நல்ல விஷயத்துல நல்லதுக்காக அதை சொல்லி சேர்த்து விடும்போது அவங்களுக்கு ஆர்வத்தை கொடுக்கும். பிளஸ் வந்து படிப்புலையும் நம்மளுக்கு இது பண்ணியிருக்கானுங்க அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை தூண்டும். அதனால இதை நான் உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்றேன். நாங்களும் இதை தொடர்ச்சி அதை பண்ணிக்கிட்டு வரோம் நாங்க. சார் இப்ப பாத்தீங்கன்னாக்கா பாப்பா சிலம்பம் பழகிக்கிற அந்த சிலம்பம் ஆசிரியர் வந்திருக்காங்க. இவங்களோட இந்த சாரோட முயற்சியினாலதான் இந்த சிலம்பத்துல வந்து பாப்பா வந்து இதை முன்னெடுத்து ஒரு சில சாதனைகளை பண்ணியிருக்காங்க. ஆஹ் இப்ப அவங்க கிட்ட அவங்களோட இத பாப்பாவை பத்தி ஒரு சில விளக்கங்களை கொடுக்குறோம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் பார்த்தீங்கன்னா சுந்தர். நான் வந்து சிலம்பம் அகாடமி வச்சு நடத்திட்டு இருக்கேன். என்னோட அகாடமி நேம் வந்து பிரீமியர் மாஸ்டர் ஸ்போர்ட்ஸ் அகாடமி. இப்போ என்கிட்ட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் ஒரு பத்து வருஷ காலமாக வந்து சிலம்பம் நடத்திக்கிட்டு இருக்கிறேன். என்கிட்ட ஒரு நூறு ஸ்டூடெண்ட்ஸ் மேலே படிக்கிறாங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸை நான் வந்து நான் ஸ்டேட் லெவல், ஏசியன் லெவல் வரைக்கும் நான் வின் பண்ணி கோ கோல்டு மெடல் அடித்து கொண்டு வந்துட்டு இருக்கிறேன். இதுக்கும் பார்த்தீங்கன்னா நான் வந்து தென்னிந்திய பாரம்பரிய சிலம்பாட்ட கழகத்தோட உறுப்பினர், சிலம்பம் மாஸ்டர், தமிழ்நாடு சிலம்பம் மாஸ்டர் வேற, ஓகேங்களா. இது வந்து என்னோட பிரதர். இவரும் வந்து சிலம்பம் ஆசான். இவர் பேர் வந்து வெள்ளத்துறை. இவரும் என் கூட தான் வந்து சிலம்பம் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. எங்களுக்கு சென்னையில் அஞ்சு பிரான்ச்சு இருக்கு. நாங்கள் ஒரு இடம் இடமா மாற்றி மாற்றி நாங்கள் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா சிவனியா பாப்பா வந்து என்கிட்ட இப்போ ஒரு ஆறு மாசமாக தான் படிச்சுட்டு இருக்காங்க. ஜனவரி மாதம் வந்து என்கிட்ட ஜாயின் பண்ணியிருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து நாங்கள் பயிற்சி கொடுக்குறத பார்த்தோம். பாப்பா நல்ல முறையில் நல்ல தெளிவாக பயிற்சி பண்ணாங்க. அப்பவும் நல்லா ப பண்ணனால நாங்கள் வந்து இப்போ ஸ்டேட் லெவல் நம்ம தமிழன் வீரக்கலை தற்காப்பு கலை பயிற்சி பள்ளிக்கூடத்திலிருந்து ஸ்டேட் லெவல் காம்படிஷன் நடத்தியிருந்தாங்க, சிலம்பம் காம்படிஷனு. அந்த காம்படிஷனுக்கு பாப்பாவை நாங்கள் தயார் பண்ணி பயிற்சி கொடுத்து நாங்கள் பாப்பா கூப்பிட்டு போனோம். அந்த இடத்துல வந்து பாப்பா நல்ல முறையில் சிலம்பம் சுற்றி ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வின் பண்ணியிருந்தாங்க. இது எங்கள் அகாடமிக்கு ரொம்ப பெருமை சேர்த்து கொடுத்தாங்க.
என் பேர் புவனேஸ்வரி. நாங்கள் வந்து நெற்குன்றம் மூகாம்பிகை நகரில் இருக்கோம். என் வீட்டுக்கார் பேர் கணேஷ்குமார். எங்கள் பாப்பா பேர் சிவன்யா ஸ்ரீ. எங்கள் பாப்பா பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எல் எவர்வின் ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கா. அவள் வந்து எல்லா விஷயத்துலேயும் கொஞ்சம் மோட்டிவாக தான் இருப்பாள். நாங்கள் வேணான்னு சொன்னாலும் அவள் வந்து போகணும் அந்த மாதிரி இருப்பாள். சிலம்பமில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மாவீரன் தற்காப்பு கலையிலேருந்து ஒரு சிலம்பம் இது கலந்துக்கிட்டா. அதில் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருந்தா. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து அவங்களோட மாஸ்டர் சிவன்யாவோட இதுதான். அவங்க வந்து சிவன்யா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் சொல்லிக்கிட்டாங்கன்னா அதை வந்து கண்டிப்பாக செஞ்சு முடிக்கணும் அந்த மாதிரி இருப்பாங்க. அவங்க செஞ்சு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கிட்டாங்க. எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து நாங்கள் வெளியில் போனால் கூட சில பேர் பார்க்கும்போது புவனா அப்படின்னு சொல்ல மாட்டாங்க, சிவன்யாவோட அம்மான்னு சொல்லும் போது அது எங்களுக்கு ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறோம். ஸ்கூல்லையும் என்ன கொடுத்தாலும் அதில் வந்து அவளால் முடிஞ்ச அளவுக்கு அவளே தான் படிச்சுப்பா, அவளே தான் எல்லாம் பண்ணிப்பா. நாங்கள் எதுவுமே சொல்லி கொடுக்கறது இல்லை. அவளோட விஷயத்த அவள் மட்டும்தான் பண்ணிப்பா. அவளுக்கு நான் ஹெல்ப்னு பண்றது பார்த்தீங்கன்னா அவளை கூட்டிட்டு போறது வர்றது, அதுக்கப்புறம் அவளுக்கு அந்த ஹேர் ஸ்டைல் அந்த மாதிரி பண்ணி விடுறது மட்டும் தான் என்னோட வேலை. படிக்கிறது அவளோட விஷயங்கள் அவளே தான் பார்த்துப்பா.
மேடம், இப்போ அன்னைக்கு சமீப காலமாக குட் நியூஸ் இன்டர்நேஷ்னல் சார்பாக வந்து ஒரு அவார்டு வாங்கினா அதை பற்றி, அப்புறம் இந்த ஓவியாலயா பண்ண அந்த வேர்ல்டு ரெக்கார்ட் அதை பற்றி சொல்லுங்கள்.
ம் சமீப சமீபத்தில் பார்த்தீங்கன்னா மனித உரிமை கமிஷன்லேருந்து சொல்லிட்டு கூப்பிட்டு ரவி ராஜா ரவிவர்மா விருது கொடுத்துருந்தாங்க பாப்பாவுக்கு. சிறந்த சாதனையாளர்னு சொல்லி கூப்பிட்டு கொடுத்துருந்தாங்க. ஓவியாலயால இருந்து வேர்ல்ட் ரெக்கார்டு பண்ணாங்க. அதுல வந்து நம்ம சிஎம் சாரோட போட்டோ வரைஞ்சாங்க. அதுல பாப்பாவும் பார்ட்டிசிபேட் பண்ணது எங்களுக்கு ரொம்ப பெரிய விஷயமா இருந்தது. அதுல அவங்களுக்கு அவார்டு, ப்ரைஸ், சர்டிபிகேட் கிடைச்சிச்சு. அது மட்டும் இல்லாம டான்ஸ்ல ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருப்பாங்க. ஃபோனிக்ஸ் பவர்னு அவங்க போயிட்டு இருக்காங்க. அதுல ஸ்பீச், இங்கிலீஷ் ஸ்பீச்லாம் பாத்தீங்கன்னா ஃப்ளூயண்டா பேசுவாங்க. அவ பேசுறது எங்களுக்கே சில வேர்ட்ஸ் தெரியல. எனக்கு எனக்குலாம் ரொம்ப இங்கிலீஷ் தெரியாதுன்றதுனால பாப்பா வந்து நிறைய வேர்ட்ஸ்க்கு எனக்கு மீனிங் சொல்லி தருவாங்க. அந்த லெவலுக்கு அவங்க படிச்சுட்டு இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
டான்ஸ்.
எனக்கு சிலம்பம் கற்றுக் கொடுக்குற மாஸ்டருக்கு thanks, டிராயிங்க்கு என் மாஸ்டருக்கும் thanks, Phoenix power டீச்சர்ஸ்க்கு thanks, school டீச்சர்ஸ்க்கும் thanks சொல்லிக்கிறேன். அதுக்கு மேலே எங்கள் பேரண்ட்ஸ்க்கும் thanks சொல்லிக்கிறேன். இந்த கிஃப்ட் வந்துட்டு ராஜி அண்ட் ராஜலக்ஷ்மின்னு ஒருத்தவங்க கொடுத்தாங்க. அம்மா அப்பா மாதிரியே அவங்களும் என்னை மோட்டிவேஷன் பண்ணுவாங்க. நான் என்ன என்ன ப்ரைஸ் வாங்கினாலும் அதுக்கு உடனே அவங்க எனக்கு கிஃப்ட் வாங்கி தருவாங்க. அவங்க இந்த கிஃப்ட்டு நீ ஸ்டே நீ இந்தியன் லெவலில் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிஃப்ட் வாங்கி தந்தாங்க. அம்மா அப்பாவும் என்னை மோட்டிவேஷன் பண்ணுறாங்க. இப்போ நான் ஸ்கூலில் ஏதாவது மார்க் கம்மியாக எடுத்தேன்னா நீ எடுத்தே ஆகணும்னு சொல்ல மாட்டாங்க. நீ எடுக்கலைன்னா விடு, நம்ம நெக்ஸ்ட் டைம் எடுத்துக்கலாம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. Thanks. முயன்றால் முடியாதது ஒன்றும் இல்லை.
ஹாய் காய்ஸ், இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.